Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க sathumaavu recipe எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய பையனுக்கு நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நான் வந்து sathumaavu recipe அரைக்கிறத நான் வந்து வீடியோவாக நிறைய போட்டிருக்கேன். அந்த வகையில் இப்போ நான் அரைக்கிற இந்த சத்து மாவில் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துருக்கேன். இருபத்தஞ்சி வகையான இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து நான் வந்து இந்த சத்து மாவு அரைச்சிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சத்து மாவு, பெரியவங்க கூட சாப்பிட்லாம். நான் என் ரெண்டு குழந்தைகளுக்கும் சேர்த்து இந்த சத்து மாவு தான் ஊட்டி விட போகிறேன். இந்த சத்து மாவு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்குறதை விட வீட்டில் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு கேழ்வரகு ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமான கல் மண் இல்லாமல் நல்லா கழுவி காய வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். கேழ்வரகு ஒரு கால் கிலோ. பாசிப்பருப்பு உடச்சி கழுவிய பாசிப்பருப்பு ஒரு கால் கிலோ. சோளம், வெள்ளை சோளம் ஒரு கால் கிலோ. இதெல்லாம் கால் கிலோன்னா இரநூத்தம்பது கிராம். பொட்டுக்கடலை, உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்க, அது கால் கிலோ. கம்பு கால் கிலோ. கருப்பு உளுத்தம்பருப்பு, அதாவது உடைச்ச கருப்பு உளுத்தம்பருப்பு தோலோடு இருக்கிறது, அது கால் கிலோ. கோதுமை, சம்பா கோதுமை, நார்மல் கோதுமை இல்லாமல் சம்பா கோதுமை, இது கால் கிலோ அளவுக்கு. இது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா முழு பாசி பச்சைப்பயிறு, அந்த நம்ம பாசிப்பருப்பு ஏற்கனவே போட்டோம்ல, அது முழு தோலோடு இருக்கிற பச்சைப்பயிறு. இது திணையரிசி, இது கால் கிலோ. எல்லாமே நான் சொல்லிட்டு வர்றது எல்லாமே கால் கிலோ அளவுக்கு தான், இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு தான். திணையரிசி கால் கிலோ அளவுக்கு. கருப்பு கொண்டக்கடலை கால் கிலோ. வீட்டு சாப்பாட்டு அரிசி, இதுவும் நம்ம வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். நம்ம வீட்டில் எந்த சாப்பாட்டு அரிசி யூஸ் பண்ணுறோமோ அந்த அரிசியில் ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது மாவு ஜவ்வரிசி ஒரு கால் கிலோ. வெள்ளை கொண்டக்கடலை கால் கிலோ. ஏற்கனவே நம்ம கருப்பு கொண்டக்கடலையும் சேர்த்துருக்கோம். வெள்ளை கொண்டக்கடலை. இது மசூர் தால்னு சொல்லக்கூடிய துவரம்பருப்பு. இது மசூர் தால்னு கடைகளில் கேட்டால் கூட கிடைக்கும். துவரம்பருப்பு தான் இது. இது நூறு கிராம். நம்ம வீட்டில் வைக்கிற சாதாரண துவரம்பருப்பு, மஞ்சள் துவரம்பருப்பு, இது வந்து நூறு கிராம். கடலைப்பருப்பு நூறு கிராம். அவல், நம்ம வந்து கெட்டி அவல், லேஸ் அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு. பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, இது நாலுமே வால்நட், இது நாலுமே நூறு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. நான் வேர்க்கடலை சொல்லலை, அது ஒரு கால் கிலோ எடுத்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலை, காஞ்ச கா வேர்க்கடலை, அது ஒரு கால் கிலோ எடுத்துக்கோங்க. இது ஏலக்காய் ஐம்பது கிராம்.
சுக்கு கடையில் ஒரு பத்து ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா இந்த அளவுக்கு கொடுப்பாங்க. இது வாங்கிக்கோங்க, ஒரு நாலஞ்சு துண்டு. இது நல்லா காய வச்சு ஒடிச்சு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஜாதிக்காயை நான் உடச்சி வச்சுருக்கேன். உடச்சி இந்த மாதிரி ரெண்டு துண்டு ரெண்டு துண்டு மூணு துண்டு போட்டால் போதும். அந்த ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும் அந்த சத்து மாவு கஞ்சி. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி காய வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா இதை நம்ம வறுக்கணும். ஒரு நல்ல அழுத்தமான கடாயில் ஃபஸ்ட்டு வந்து நான் கேழ்வரகை வறுத்துக்கிறேன். இந்த கேழ்வரகு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இது எல்லாமே நம்ம வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோங்கிறதுனால எல்லாமே நல்லா வறுத்துக்கணும். இப்போ சோளம், வெள்ளை சோளம் இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா படபடன்னு பொரியணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சத்து மாவும் நல்லா வாசமாகவும் குழந்தைங்க திகட்டாமல் சாப்பிடும். பச்சை வாடை இருந்தால் சாப்பிடாது. அதே சமயம் நீங்கள் கருக்கிடக்கூடாது. வறுக்கும்போது வந்து அந்த சூடு அதில் இருக்கணுமே தவிர நீங்கள் போட்டிருக்க பொருள் கருகியோ இல்லை காந்த வாடையோ அடிச்சிடக்கூடாது. இப்போ சோளம் வறுபட்டதுக்கப்புறம் கருப்பு உளுத்தம்பருப்பு, உடச்ச கருப்பு உளுத்தம்பருப்பு இது சேர்த்துக்கிறோம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசம் வரும் உளுத்தம்பருப்பு. இப்போ பாசிப்பருப்பு, இது வந்து நம்ம லட்டுக்கெல்லாம் வறுக்கும்போது ஒரு பிங்க், அதாவது வந்து கோல்டன் கலரில் வறுப்போம்ல, அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம் செலலாக் கூட்டும் போதெல்லாம் இதெல்லாம் நான் செஞ்சுருக்கேன். அது வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ வந்து சம்பா கோதுமை, இதையும் நல்லா படபடன்னு பொரியும் இந்த கோதுமை, அந்த அளவுக்கு நல்லா பொரிச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி அது நமக்கு கரண்டியில் கிண்டும் போதே நமக்கு தெரியும் அது நல்லா வறுபட்டுட்டு அப்படின்னு. அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ஒவ்வொரு பொருளையும் நம்ம வறுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். சில பொருள் சீக்கிரம் வறுபட்டுரும், சில பொருள் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதெல்லாம் பார்த்து நம்ம வறுத்துக்கணும். இப்போ கம்பு இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா அந்த பாப்கார்ன் மாதிரி நல்லா பொரியும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கருகு மட்டும் விட்டுறாதீங்க. கருகிட்டு இருந்துச்சுன்னா சத்து மாவு கசப்பு தட்டிரும், குழந்தைங்க சாப்பிடாது. நல்லா வறுத்துக்கோங்க. கம்பு நல்லா வறுபட்டு, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுங்கிறதுனால எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ பொட்டுக்கடலை, இது வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லை, இது ஏற்கனவே வறுத்த ஒரு பொருள் தான். அதுங்கனால நம்ம வந்து லைட்டாக அதில் சூடு ஏறுனா போதும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு சூடு ஏறிடுச்சான்னு ஒரு வாட்டி கையில் செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துட வேண்டியது தான். நல்லா சூடாயிடுச்சு, இப்போ எடுத்துடலாம் நம்ம.
இப்போ பச்சை பயிறு, இந்த பாசிப்பருப்பு வந்து நம்ம ஏற்கனவே உடச்ச பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். இதே தான் இது வந்து தோலோட முழுசாக சேர்க்குறோம். பாருங்கள், இது கலர் பச்சை கலர் மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதையும் எடுத்துட்டு இப்போ திணை அரிசி கால் கிலோ இதையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதுவும் கலர் நல்லா மஞ்சள் கலர்லேருந்து கொஞ்சம் வெள்ளை கலராக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு இப்போ ஜவ்வரிசி இதுவும் வந்து கலர் சேஞ்ச் ஆகும். நீங்கள் நல்லா உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வெள்ளை கலரில் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா அந்த ஒயிட் கலரில் மாறும். பாப்கார்ன் மாதிரி நல்லா ஒயிட் கலரில் மாறிடும். அதுக்கப்புறம் இதையும் எடுத்துக்கோங்க. இப்போ கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை இதையும் வறுத்துக்கலாம். இது வந்து நமக்கு அந்தளவுக்கு தெரியாது, ஆனால் கையில் பிடிச்சி பார்த்துக்கோங்க. நல்லா சூடு ஏறிடுச்சான்னு மட்டும் பிடிச்சி பார்த்துக்கோங்க. இப்போ கருப்பு கொண்டக்கடலை இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வெடிக்கும். வெள்ளை கொண்டக்கடலையை விட இது நல்லா வெடித்து அந்த கிராக்கு விழுகும். அந்த டயத்தில் இதை எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வறுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். One hour one and half hour ஆகும். இப்போ அவல் இதையும் வறுத்துக்கோங்க. இது வந்து லைட்டாக சூடு ஏறி அந்த அவல் வந்து கொஞ்சம் பொரியிற மாதிரி கன்சிஸ்டன்சி வரும். ரொம்ப வறுப்ப வறுத்துற வேண்டாம், சூடு ஏறினா போதும். இது ஏற்கனவே பொரிச்சது தான், மணலில் போட்டு பொரிச்சிருப்பாங்க. இது வந்து நல்லா பொரிச்சதுக்கப்புறம் இதையும் எடுத்துடலாம். இப்போ சாப்பாட்டு அரிசி நான் வந்து வீட்டில் இருக்கிற கர்நாடக பொன்னி அரிசி அதுதான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் எந்த சாப்பாட்டு அரிசி நீங்கள் சாப்பிடுவீங்களோ அந்த அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ மசூர் தால்னு சொல்லக்கூடிய துவரம்பருப்பு இது வந்து நூறு கிராம். மற்றதெல்லாம் நம்ம கால் கிலோ தான் சேர்த்துருக்கோம். இந்த துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, இந்த மசூர் தால் இது மூணுமே வந்து நான் நூறு நூறு கிராம் சேர்த்துருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு நூறு கிராம், துவரம்பருப்பு நூறு கிராம், இது ரெண்டையுமே சேர்த்து ஒன்றா வறுத்துக்கலாம். நான் அது கலர் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு தான் மசூர் தாலை தனியாக வறுத்து காமிச்சேன். இல்லைன்னா இது கூடயே சேர்த்து மூணையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். கருத்து போயிடாமல் அந்த வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ தான் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். இப்போ நல்லா வறுத்ததுக்கப்புறம் வேர்க்கடலை, வேர்க்கடலை தான் நான் வந்து அந்த இதில் காட்டாமல் விட்டுட்டேன். இப்போ வறுக்கும்போது உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ நல்லா கா வேர்க்கடலை வந்து நல்லா பொரிஞ்சு, நீங்கள் வறுத்த வேர்க்கடலை வாங்கிடாதீங்க, இந்த மாதிரி வறுக்காத வேர்க்கடலை வாங்கி வறுத்து போடுங்க. இப்போ நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். வால்நட், பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, இது நாளையுமே சேர்த்து லைட்டாக சூடு ஏறணும். அந்த அளவுக்கு ஏறினா போதும். இது ஏற்கனவே வறுத்த ஒரு பொருள் தான் இந்த நாலு நட்ஸுமே. இதை வந்து நம்ம வந்து சூடு ஏறினா போதும். வறுத்து எடுத்துட்டு இப்போ ஏலக்காய் ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. இத்தனை பொருளுக்கும் ஏலக்காய் கண்டிப்பாக சேர்க்கணும். சுக்கும் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் வந்து செரிமான பிரச்சனை இருக்காது குழந்தைங்களுக்கு.
சில பொருட்கள் குழந்தைங்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனால் என் குழந்தைக்கு ஏற்படலை, எல்லாமே ஒத்துக்கிச்சு. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நீங்கள் செக் பண்ணி ஊட்டி விடுங்க. இப்போ சுக்கு, ஜாதிக்காய் எல்லாமே சேர்த்து நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நல்லா பொரிச்சிட்டு நம்ம இந்த மா இதோடு சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ எல்லா பொருளையும் தட்டில் நான் வறுத்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சமாக இருந்துச்சுன்னா மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது நல்லா பல்காக நிறையா இருக்கிறதுனால மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நல்லா ஒரு தாம்பழத்தில் கொட்டி ஆற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணுங்கள். மூணு மாதம் நாலு மாதம் ஆனாலும் காரல் வாடை அடிக்காமல் நல்லா இருக்கும் மாவு. நல்லா ஆற வச்சிடணும். இப்போ ரெண்டு தாம்பழத்தில் நான் வறுத்து கொட்டி வச்சுருக்கேன். நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு நல்லா ஆறிட்டு அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா பார்க்குறதுக்கு நல்ல சந்தனம் மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக அரைச்சி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லணும். சலிக்கிறதுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து சரிப்பட்டு வராது. நம்ம சலிச்சும் வச்சுக்குவாங்க. மிக்சியில் அரைச்சா சலிச்சு வச்சுக்கலாம். நம்ம மிஷினில் கொடுக்குறதுனால நல்லா அரைச்சி கொடுத்துருவாங்க. நீங்கள் சொல்லும்போது கொடுக்கும்போதே நல்லா நல்லா மையாக அரைச்சி கொடுத்துருங்க, நல்லா விழுதாக அரைச்சி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. குழந்தைங்களுக்கு சத்து மாவு இது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி கொடுத்துருவாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஒரு தாம்பழத்தில் கொட்டி ஆற வச்சிடணும். இதை கஞ்சியாக வச்சு குடிக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு மாவாக கிளறி நம்ம வந்து கஞ்சி மாதிரி வச்சுட்டு கெட்டியாக வச்சு ஊட்டி விடலாம். இப்போ ரெண்டு வயசு குழந்தைங்கிறதுனால நான் ஊட்டி தான் விட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் கஞ்சியாக வச்சு கொடுக்கல. இதில் லட்டு செய்யலாம் நம்ம. இதில் வந்து ரொம்பவே நம்ம ஹெல்த்தியான மற்ற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பெரியவங்களுக்கு கூட கஞ்சி வச்சு ஒரு டம்ளரில் காலையில் ஊற்றி கொடுத்தோன்னா ஒரு டீஸ்பூன் போட்டு பால் ஊற்றி கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு கொடுத்தோன்னா ரொம்ப ஹெல்த்தியானது இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு லைக் பண்ணு.